நாம் பார்க்க போகிற அற்புதமான பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான ஏகாதேசிகள்லாம் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதேசி ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகும். ஏகாதேசி விரதம் இருந்தாலே அளவில்லாத நலன்களை நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த வகையில் கிருஷ்ணருக்கு ரொம்பவே விருப்பமான மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதேசி எப்படிப்பட்ட மகத்துவ பலன்களை கொடுக்கும். இந்த ஏகாதேசியில் மட்டுமே சொர்க்க வாசல் திறக்கக்கூடிய நிகழ்வானது அனைத்து வைணவ தலங்களிலுமே நடைபெறுங்க. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வைகுண்ட ஏகாதேசி எப்பொழுது வருகிறது, இந்த நாளில் நம்ம எப்படி வழிபட வேணும், என்ன செய்தால் அதிர்ஷ்டம் கிடைக்கும், செல்வ வளம் பெருகும், பெருமாளுடைய அருளை பெறுவதற்கு நம்ம என்ன செய்ய வேணும் என்பதை பற்றி தாங்க இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி. உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் இடைவிடாமல் வந்து கொண்டே இருக்குதா? வீட்டில் ஒரு விதமான மன அழுத்தமாகவே உங்களுக்கு இருக்குதா? அதே போல் திருமண வரன் கைகூடுற மாதிரி வந்து தள்ளி கொண்டே போய் கொண்டு இருக்குதா? இது போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிற இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணாய என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. அனைத்து விதமான விரதங்களில் ரொம்பவே உயர்வான விரதமாக சொல்லக்கூடியது ஏகாதேசி விரதம் தாங்க. பெருமாளுடைய அருளை வேண்டி கடைபிடிக்கக்கூடிய ஏகாதேசி விரதம் அப்படிங்கிறது ஏகாதேசி திதியில் தொடங்கி துவாதசி திதியில் நிறைவு செய்ய வேண்டிய விரதமாகும். பாவங்களை போக்கி மோட்சத்தை தருகிற விரதம் ஏகாதேசி விரதம் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. ஆனால் வாழ்க்கைக்கு பிறகு மோட்சத்தை மட்டுமில்லை, வாழும் போதே அளவில்லாத ஏராளமான நல்ல பலன்களை தரக்கூடிய மிக முக்கியமான விரதமாக சொல்லக்கூடியது இந்த ஏகாதேசி விரதமாகும். அதே போல் நம்முடைய துன்பங்கள் தீர, வெற்றிகள் கிடைக்க, செல்வம் பெருக, நோய் நொடிகள் அனைத்துமே விலக, நமக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைகள் தீர வேணும் அப்படின்னா நம்ம ஏகாதேசி விரதத்தை கடைபிடித்துட்டு வருவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. திதிகளில் பதினோராவது திதியாக வரக்கூடியது ஏகாதேசி திதியாகும். மாசத்துக்கு இரண்டு முறை ஏகாதேசி திதியானது வருதுங்க. வளர்பிறை மற்றும் தேய்பிறை என வருஷத்துக்கு இருபத்தி நாலு இல்லைன்னா இருபத்தி அஞ்சு ஏகாதேசிகளானது வருதுங்க. இந்த அனைத்து ஏகாதேசி விரதங்களையும் கடைபிடிக்க முடியாதவங்க சில குறிப்பிட்ட மாசத்துல வரக்கூடிய ஏகாதேசி விரதத்தை கடைபிடிப்பது ரொம்பவே சிறப்பானதாகும். பெருமாளை மனதார வழிபட்டாலே போதுங்க, நான் வருஷத்துல அனைத்து ஏகாதேசிகளுமே விரதம் இருந்த பலனை நம்மளால பெற முடியும். அதே போல பெருமாளுடைய அருளை பெற்று விடலாங்க. அப்படி அளவில்லாத பல நன்மைகளை தரக்கூடிய ஏகாதேசியாக சொல்லக்கூடியது மார்கழி மாசத்துல வரக்கூடிய வைகுண்ட ஏகாதேசியாகும்.
மார்கழி மாத வளர்ப்பிறையில், அதாவது மார்கழி அமாவாசையான அனுமன் ஜெயந்திக்கு பின்னாடி வரக்கூடிய பதினோராவது நாள் வைகுண்ட ஏகாதேசி ஆகுங்க. ஏகாதசியிலே ரொம்பவே உயர்வான பலனை தரக்கூடிய முக்கியமான ஏகாதசியாக இந்த ஏகாதசி சொல்லப்படுது. அதே போல் நம்முடைய பாவங்களை நீக்கி பிறப்பு இறப்பு இல்லாத மோட்ச நிலையை தரக்கூடிய விரதம் இந்த விரதம் அப்படிங்கிறதுனால இதற்கு மோட்ச ஏகாதசி என்ற பெயரும் இருக்குதுங்க. இந்த ஏகாதசியில் விரதம் இருந்து இரவு நேரத்தில் நம்ம கண் விழித்து பரமபத வாசல் எனப்படக்கூடிய சொர்க்க வாசல் வழியாக சென்று நம்ம பெருமாளை தரிசனம் செஞ்சோம்னா மோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் முப்பதாம் தேதி வைகுண்ட ஏகாதசியானது வந்திருக்குதுங்க. அன்றைய நாளில் நீங்கள் உபவாசமாக இருந்து அன்று இரவு முழுவதும் நீங்கள் கண் விழித்து அடுத்த நாள் காலையில் பாரணை செய்து அதற்கு பிறகு பல வகையான காய்கறிகளை நீங்கள் சமைத்து உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாங்க. ஆனால் அன்று மாலை விளக்கேற்றி பெருமாளை வழிபட்ட பிறகு உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்வது ரொம்பவே சிறப்பானதாகும். அன்றைய நாளில் பெருமாளுக்குரிய மந்திரங்களை சொல்லி தொடர்ந்து வழிபட வேணுங்க. அன்றைய நாள் முழுவதும் உணவு, உடை போன்ற பொருட்கள் இல்லாதவங்களுக்கு நீங்கள் தானமாக கொடுப்பது உங்களுக்கு பல புண்ணியங்களை கொண்டு வந்து சேர்க்குங்க. வைகுண்ட ஏகாதசி நாளில் விரதம் இருந்தாங்கன்னா ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையை அடைய முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் இந்த விரதம் இருக்கக்கூடியவங்க உள்ளமும் ஆத்மாவும் தூய்மை அடையுமாங்க. மோட்சத்தை பெறுவதற்கான வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை தவிர இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையான அதிர்ஷ்டம், செல்வ வளம், வெற்றி போன்றவை அனைத்துமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த வைகுண்ட ஏகாதசி நாளில் பெருமாளுக்குரிய மந்திரங்களை நீங்கள் சொல்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகும். நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. இந்த மந்திரத்தை எத்தனை முறை உங்களால் சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லிக்கொண்டே நீங்கள் இருக்க வேணுங்க. உண்மையான பக்தியோடு பெருமாளுடைய அருளானது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. மனதார வேண்டிக் கொண்டு இந்த மந்திரத்தை நீங்கள் அன்றைய நாளில் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் பார்க்க முடியும். இந்த வைகுண்ட ஏகாதசி பிறந்ததற்கு ஒரு கதை இருக்குதுங்க. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. தேவர்களையும் முனிவர்களையும் முரண் என்ற அரக்கன் ரொம்பவே துன்பப்படுத்திட்டு வந்திருக்கிறாரு. அவர்களிடமிருந்து தங்களை காப்பாற்றுமாறு தேவர்களும் முனிவர்களும் பகவான் கிருஷ்ணரிடம் போய் முறையிட்டு இருக்கிறாங்க. இவங்க எல்லாத்தையுமே காக்க வேணும் அப்படிங்கிறதுனால விஷ்ணு முரணுடன் போர் செஞ்சு வெற்றியும் பெற்றிருக்கிறாரு. வெற்றி பெற்ற பிறகு ஒரு குகையில் ஓய்வெடுக்க பெருமாள் போயிருக்கிறாரு. இதை பார்த்த தோல்வியின் விரக்தியில் இருந்த முரண் பார்த்தீங்கன்னா பெருமாளை கொல்ல ஒரு வாளை ஓங்கி இருக்கிறாரு. அப்போது விஷ்ணுவோடைய உடலிலிருந்து வெளிப்பட்ட ஒரு சக்தி பார்த்தீங்கன்னா பெண் வடிவத்தில் உருவெடுத்து முரணை போர் செஞ்சு வென்றுவிட்டதாக சொல்லப்படுதுங்க. முரணை வென்ற அந்த திருமாலுடைய சக்தியால் உருவான அந்த பெண்ணுக்கு ஏகாதேசி என அரங்கன் பெயர் சூட்டினான் அப்படின்னும் சொல்லப்படுது. அதோடு அன்றைய திதிக்கு ஏகாதேசி திதி என்று பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் தன்னை வழிபடுவோருக்கு வைகுண்ட பதவி அளிப்பதாக பெருமாள் வரமளித்திருக்கிறாரு. இதனால் இந்த நாளை வைகுண்ட ஏகாதேசி என்ற பெயரால் சிறப்பாக கொண்டாடிட்டு வராங்க. வருஷம் முழுசும் வரக்கூடிய ஏகாதேசி நாட்களில் விரதம் இருக்க முடியாதவங்க மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதேசியில் மட்டுமாவது விரதம் இருப்பது ரொம்பவே சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. இந்த விரதம் இருப்பதனால மூன்று கோடி ஏகாதசிகளில் விரதம் இருந்த பலனானது நமக்கு கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. அதனால இது முக்கோடி ஏகாதசி அப்படின்னும் அழைக்கப்படுது. ஏகாதசி விரதம் கடைபிடிக்கக்கூடியவங்க தீவிர நோய் பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கிவிடுங்க. சகல செல்வங்கள் கிடைப்பது மட்டும் இல்லாமல் முத்திக்கான வழியை அடையக்கூடிய வழியானது கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க முதல் நாளான தசமி அன்று ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை தொடங்க வேணுங்க. ஏகாதசி நாளில் அதிகாலையிலேயே எழுந்திருச்சு குளித்து விட்டு பூஜை செய்துவிட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடர வேணும். ஏகாதசி திதி முழுவதும் முடிந்த வரைக்கும் நீங்கள் பூரண உபவாசமாக இருப்பது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. நீங்கள் அன்றைய நாளில் குளிர்ந்த நீரை குடிக்கலாம். ஏழு முறை துளசி இலைகளை நீங்கள் சாப்பிடலாங்க. ஏகாதசி குளிர்ந்த மாதமாக மார்கழி மாதத்தில் வருவதனால உடலுக்கு வெப்பம் கிடைக்க துளசியை சாப்பிட வேணுங்க. அதே போல் வயதானவர்களாக இருக்கக்கூடியவங்க, உடல் நலத்தில் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க பூஜையில் வைத்த நெய்வேத்தியம் செய்யப்பட்ட பழங்களை நீங்கள் சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் கடைப்பிடிக்கலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. அன்றைய நாள் இரவு முழுவதும் தூங்காமல் கண் விழித்திருந்து புராண நூல்களை நீங்கள் படிப்பதும் விஷ்ணு சகஸ்ரநாமம் படிப்பதும் ரொம்பவே சிறப்பானதாகும். அதே போல் போல விஷ்ணு பாடல்கள் மற்றும் ரங்கநாதர் ஸ்துதிகளை ஒலிக்க விட்டு கூட நீங்கள் கேட்கலாங்க. ஏகாதசி நாளில் விஷ்ணு கோவிலுக்கு சென்று அங்கு நடைபெறக்கூடிய சிறப்பு பூஜைகளில் கலந்து கொண்டு நீங்கள் இறை வழிபாடு செய்ய வேணுங்க. வைகுண்ட ஏகாதசிக்கு அடுத்த நாளான துவாதசி அன்னைக்கு ஏகாதசி விரதத்தை நீங்கள் முடித்து கொள்ள வேணுங்க. விரதத்தை முடிப்பது அப்படிங்கிறது நீரை கூட குடிக்காமல் விரதம் இருக்கக்கூடியவங்க துளசி தீர்த்தத்தை மற்றவர்கள் பகவானுக்கு தானிய உணவை படைத்து, அதாவது பிரசாதமாக கொடுத்ததை நீங்கள் சாப்பிடலாங்க. ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பதை போன்று விரதத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகுங்க. இல்லைன்னா விரதம் இருந்தால் முழு பலனும் நமக்கு கிடைக்காமல் போயிடும். உணவு சாப்பிடுவதற்கு முன்னாடி அதை பெரியவங்களுக்கு நீங்கள் கொடுக்க வேணுங்க. அன்றைய பகலில் நீங்கள் தூங்கக்கூடாது. ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பதன் மூலமாக தீராத நோய் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. சகல செல்வங்களும் நமக்கு கிடைக்குங்க.
அதே போல் பகைவர்கள் அனைவருமே நண்பர்களாக மாறுவாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் முக்திக்கான வழி கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இந்த பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வைகுண்ட ஏகாதேசி எப்பொழுது தொடங்க வேணும், நம்ம விரதத்தை எப்பொழுது தொடங்க வேணும், எப்பொழுது நம்ம முடிக்க வேணும் அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்களும் ஏகாதசி விரதத்தை கடைபிடிச்சிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.